Tamil வணக்கம். அமெரிக்க அதிபரினுடைய உக்ரைன் சமாதானம் தொடர்பாக 28 அம்சங்கள் கொண்ட தீர்வு திட்டம் வெளியாகி இருக்கின்றது. சென்ற மாதம் ரஷ்ய அதிபரை சரியான ஒருவர் அல்ல என்று திட்டிய டொனால்ட் ட்ரம்ப் அந்தர்பல்டி அடித்து ரஷ்ய அதிபருக்கு ஆதரவான ஒரு தீர்வு திட்டத்தை தயாரித்திருக்கின்றார். இதுவரை போர்க்களத்தில் உயிர்களை பலி கொடுத்த உக்ரைன் ஏறத்தாழ சரணடைகின்ற நிலைக்கு இந்த ஒப்பந்தம் கொண்டு செல்வதாக நோக்கர்கள் தெரிவிப்பு. உக்ரைனுக்கு பாதுகாப்பு கியரண்டி இருக்கின்றது, ஆகவே இது சிறந்தது என்று அமெரிக்க வெள்ளை மாளிகை வியாக்கியானம். இப்பொழுது ரஷ்யா கைப்பற்றி இருக்கின்ற இடங்கள் அனைத்தையும் ரஷ்யாவிற்கு சொந்தமாக வழங்கி ரஷ்யாவினுடைய மொழியை இரண்டாவது தேசிய மொழியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் உக்ரைன். 100 தினங்களில் தேர்தலை நடத்தி ஆட்சியை மாற்ற வேண்டும். உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி கடைசி வாக்கு மூலம் ஒன்று அமெரிக்காவை இழப்பதா, இல்லை நாட்டை அவமானத்தில் தள்ளுவதா, பூவா தலையா, கடைசி நேர நெருக்கடி. உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கிக்கு இந்த போரை ஆரம்பித்த பொழுது இருந்ததை விட வரலாறு காணாத பெரும் நெருக்கடியை இப்பொழுது அவர் சந்தித்திருக்கின்றார். அமெரிக்க அதிபரினுடைய 28 அம்சங்கள் கொண்ட தீர்வு திட்டம் ரஷ்யாவிற்கு வாய்ப்பாக இருக்கின்றது. உக்ரைனிய அதிபர் உடனடியாக இதை ஏற்று பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும். இல்லையேல் ரஷ்யா தன்னால் முடிந்தளவு இடங்கள் அனைத்தையும் கைப்பற்றி பெரும் பாடம் படிப்பிக்கும் என்றும் இந்த தீர்வு திட்டமானது உக்ரைனுக்கு சரணடைவாக இருக்கின்றது. கியேவ் இண்டிபெண்டனுடைய கருத்தின்படி உக்ரைன் இந்த தீர்வு திட்டத்தை ஏற்பதற்கு வாய்ப்புகள் இல்லை என்று தெரிவித்தாலும் அமெரிக்கா கடுமையான அழுத்தம் கொடுத்திருக்கின்றது. எதிர்வரும் வியாழக்கிழமைக்கு இடையில் இந்த தீர்வு திட்டத்தில் உக்ரைனிய அதிபர் கையெழுத்திட்டு விட வேண்டும். இதனால் உக்ரைனிய அதிபருக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் முக்கிய நாடுகளுக்கும் பிரிட்டனுக்கும் இடையே இந்த 28 அம்ச தீர்வு திட்டத்தை முன்வைத்து பேச்சுக்கள் நடைபெற்றது. இந்த பேச்சுக்களின் பின்னதாக உக்ரைனிய அதிபர் மிகவும் தந்திரமான முறையில் தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றார். இந்த தீர்வு திட்ட அம்சங்கள் குறித்து தாங்கள் பரிசீலித்துக் கொண்டிருக்கின்றோம் என்றும் டொனால்ட் ட்ரம்பிற்கு பாராட்டுக்கள் என்றும் கூறியிருக்கின்றார். சென்ற மாதம் ரஷ்யாவிற்கு எதிராக இருந்த டொனால்ட் ட்ரம்ப் இன்று ரஷ்ய அதிபருக்கு சார்பாக பல்டி அடித்திருக்கின்றார். எனவே இது எத்தனை ஆபத்தானது என்பதை உய்த்துணர முடியாத ஒரு சூழ்நிலையில் செலன்ஸ்கி இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். ஆனால் ரஷ்யாவிற்கு சாதகமான ஒரு முடிவை எடுத்திருக்கின்றது இந்த திட்டம். இதனால் ரஷ்யா உடனடியாக உக்ரைன் இதற்கு இணங்கி கையெழுத்து வைக்க வேண்டும், இல்லையேல் விளைவு விபரீதமாக வரும் என்று ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கடும் எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார். இவருக்கு திடீரென பேச்சுவார்த்தையில் நாட்டம் வந்திருப்பது ஏனென்றால் விவகாரம் ரஷ்யாவிற்கு சார்பாக இருக்கின்றது. இந்த 28 அம்ச தீர்வு திட்டத்தின்படி டொன்பாஸ் பகுதி இதுவரை ரஷ்யா கைப்பற்றியது போக எஞ்சிய உக்ரைனின் கைவசம் இருக்கின்ற பகுதியையும் உக்ரைன் ரஷ்யாவிற்கே தாரை வார்த்து கொடுக்க வேண்டும். உக்ரைனினுடைய படைகளை சுமார் 40% அளவில் குறைக்க வேண்டும் என்றவர்கள் 8,80,000 படைகள் இருக்கின்றார்கள். இதை 6 லட்சமாக இறக்க வேண்டும் என்று ரஷ்யா கேட்டிருக்கின்றது. மூன்றாவதாக உக்ரைனிடம் நீண்ட தூர ஏவுகணைகள் இருக்கக்கூடாது. அவைகள் ரஷ்யாவினுடைய சென்ட் பீட்டர்ஸ்பர்க், மாஸ்கோ போன்றவற்றை தொடக்கூடிய அளவு தூரம் பயணிக்கவும் கூடாது என்று கூறியிருக்கின்றார்கள். நான்காவதாக வெளிநாட்டு படைகள் உக்ரைனில் இருக்க முடியாது. ஐந்தாவது, வெளிநாட்டு தூதுவர்களுடைய விமானங்கள் உக்ரைனில் வந்து இறங்கக்கூடாது. ஆறாவது, ரஷ்ய மொழி உக்ரைனின் இரண்டாவது முக்கிய மொழியாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். இந்த பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட்ட 100 தினங்களுக்கு உள்ளாக உக்ரைனில் தேர்தல் நடைபெற வேண்டும். ரஷ்யாவினுடைய உறைய வைக்கப்பட்ட பெல்ஜியத்தில் இருக்கும் பணத்தில் $100 பில்லியன் எடுத்து அழிந்து போன உக்ரைனை அபிவிருத்தி செய்வதற்கு ரஷ்யா இணங்குகின்றது. அதேவேளை உக்ரைனுக்கு நேட்டோவில் இடம் கிடையாது என்பதை நேட்டோ அமைப்பு தங்களுடைய சரத்துக்களில் சிறப்பு சரத்தாக சேர்த்து கொள்ள வேண்டும். இதை அமெரிக்காவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. உக்ரைனுக்கு பாதுகாப்பு கியாரண்டி வழங்கப்படும் என்று கூறப்பட்டிருந்தாலும் எந்த வகையில் பாதுகாப்பு கியாரண்டி வழங்கப்படும் என்று கூறப்படவில்லை. ஆனால் உக்ரைன் மீதான நீண்ட போரொன்றை நடத்தினால் அது அத்லாந்திக் சமுத்திர பிராந்தியத்தில் ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதனால் அமெரிக்காவின் நண்பர்களும் அதை தடுக்கும் முயற்சியில் ஈடுபடுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. ஆனால் அது எந்த வகையில் என்ற தெளிவான ஒரு விளக்கம் இல்லாமலே இருக்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த தீர்வு திட்டமானது ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு பலத்த சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இப்பொழுது தென்னாப்பிரிக்கா ஜொஹானிஸ்பர்க்கில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற G20 நாடுகளில் பேசிய ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் இந்த தீர்வு திட்டம் பற்றி பேசுவதில் பயனில்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை உக்ரைனிய அதிபர் ஒரு முக்கிய முடிவை அறிவித்திருக்கின்றார். இரண்டு முடிவுகள் தமக்கு இருக்கின்றது என்றும் இதில் எதை எடுப்பதென்று தான் யோசிப்பதாகவும் கூறுகின்றார். ஒன்று, தங்களுடைய முக்கியமான கூட்டாளி ஒருவரை இழப்பதா, இல்லை உக்ரைனுடைய மரியாதையை இழப்பதா, இதில் எதை இழப்பது என்பதை தீர்மானிக்க வேண்டிய கடைசி கட்டத்தில் இருப்பதாகவும் உக்ரைன் இதுவரை இல்லாத மிக பெரும் நெருக்கடியில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் உக்ரைனில் பாரிய ஊழல் பிரச்சனை நடைபெற்றிருக்கின்ற ஒரு தருணத்தில் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல அல்லது உக்ரைனினால் நின்று போராட முடியாத நெருக்கடியான ஒரு நேரத்தில் சரியான தருணம் பார்த்து இந்த அடி விழுந்திருக்கின்றது. இதை காத்திருந்து செய்திருக்கின்றார்கள் என்பதே உக்ரைனினுடைய கருத்தாக இருக்கின்றது.
அதேவேளை இந்த திட்டமானது உக்ரைனை சரணடைய வைப்பதாக பல ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். இன்னும் சிலர் பாதுகாப்பு கியரண்டி இருப்பதனால் உக்ரைனுக்கு இது நல்லது என்று ஒரு வியாக்கியானத்தை கூறுகின்றார்கள். இவர்களுடைய வியாக்கியானம் நேர்மையானது போல தெரியவில்லை. அதேவேளை ரஷ்ய அதிபர் இந்த திட்டத்தின் பிரகாரம் மீண்டும் G7 நாடுகளில் இருந்து விலத்தப்பட்ட ரஷ்யாவை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையையும் முன்வைத்திருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் காயா கல்லாஸ் கூறுகின்ற பொழுது ஐரோப்பிய ஒன்றியத்தையும் இணைத்துத்தான் உக்ரைனினுடைய தீர்வு திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பது விதியாகும், அதை செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் என ஒன்று இருப்பது போலவே கருதாமல் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் மிகுந்த கவலை அடைந்திருக்கின்றார்கள். உக்ரைனுக்கு தன்னுடைய சொந்த நிலத்தை பாதுகாப்பதும் தன்னுடைய சொந்த பிராந்தியத்தை பாதுகாப்பதும் அவர்களுக்கு உரிய உரிமை என்று ஜெர்மனியினுடைய சான்சலர் பிரெட்ரிக் மேட்ஸ் கூறினாலும் கூட அவர் எந்த வகையில் உக்ரைனுக்கு உதவி செய்ய போகின்றார் என்பதற்கான சரியான ஒரு முடிவில்லாமலே விவகாரம் இருக்கின்றது. உக்ரைனும் ஐரோப்பாவும் இந்த தீர்வு திட்டத்தை மிகுந்த சந்தேகத்துடன் பார்ப்பதாக அமெரிக்காவின் இப்போதைய பிரபலமான பத்திரிகை பொலிட்டிகோ எழுதியிருக்கின்றது. இவ்வாறான இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி என்ன செய்ய போகின்றார் என்பது கேள்வி. இப்படி ஒரு தீர்வு திட்டத்திற்கு இணங்குவதாக இருந்தால் எதற்காக அமெரிக்காவை கொண்டு சென்று ரஷ்யாவுடன் பேச வேண்டும்? நேரடியாக உக்ரைனை ரஷ்யாவுடன் பேசி இந்த பிரச்சனையை தீர்த்திருக்கலாம் என்பது எளிதான ஒரு விளக்கமாக இருக்கின்றது. அதைவிட முக்கியம், ஐரோப்பாவிற்கு மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகின்றது. உக்ரைனிய போர்க்களத்திற்காக எதிர்காலத்தில் தங்களுக்கு பலத்த நன்மைகள் கிடைக்கும் என்று ஏராளம் பணத்தை ஐரோப்பிய நாடுகள் இதில் முதலீடு செய்திருக்கின்றன. அந்த முதலீடுகளுக்கான அறுவடை இல்லாமலே விவகாரம் வேறெங்கோ திசை திரும்ப போகின்றது. இதனால் ஐரோப்பாவிற்கு பாதிப்பே அதிகம். ஏனென்றால் ரஷ்யாவினுடைய கரங்கள் ஓங்கி உக்ரைன் வீழ்ச்சியடைந்திருக்கும். உக்ரைன் வீழ்ச்சியடைவது ஐரோப்பாவிற்கு ஆபத்தானது. அதைவிட உக்ரைனில் விடப்பட்ட முதலீடுகள் இல்லாமலே போக போவது இன்னொரு ஆபத்தான விடயம். இந்த இடத்தில் உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி என்ன செய்ய முடியும்? அமெரிக்க அதிபரை ஏற்பதா இல்லையா என்பதை அவர் பூவா தலையா போட்டே முடிவு செய்ய வேண்டும். இதை தவிர அவருக்கு வேறு வழியற்ற நிலையில் இந்த விவகாரம் வந்து நிற்கின்றது. இப்படியான ஒரு தீர்வு திட்டத்தை ஏற்பாராக இருந்தால் உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கிக்கு அதற்கு பின்னர் எதிர்காலம் இல்லை என்பதையும் சொல்ல வேண்டிய தேவை இல்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.